இந்த
ஐயா.
நான் போய் ஐயமாறு இல்லை, நீ போய் பார்க்க வருவாரு வருவார் என்று
அப்படிங்களா?
ஸ்ரீ
வடிமேல் விழி வைத்து பார்த்தாங்க.
ஸ்ரீ ஆமாம்.
எங்கேயும் காணவில்லை. சரி, கொஞ்ச தூரம் தேடாத பக்கமெல்லாம் உன்னுடைய ராசம் மன்ன தேடி மிகோ வாரே.
கண்ணே கண்ணே
உன்னுடைய ராசம் மன்ன தருமம் மன்னே தேடுகிறாரா.
கண்ணே கண்ணே தாசரத்தாங்காமினே கண்ணே கண்ணே தருமா மண்ணே தேடுவாரே
வீதிக்கு வீதி விட்டு தருமம் மன்ன வேகமாக வழி நடந்தார்.
வீதிக்கு வீதியிட்டே தருமா மண்ணே வேகமாக வழி நடந்தார்.
ஸ்ரீரங்கத்தை வீதியில இங்கதான் இருப்பாரா, இந்த வெள்ளக்கோபுரத்துக்கிட்ட இருப்பாரா, அம்மா மாடத்துக்கிட்ட இருப்பாரான்னு அங்கும் இங்கும் தேடுகிறார்.
ஆமாம்
அச்சப்பட்டியா காலே வழிக்கு தேட முடியலையே, இதுலதான் போயிருப்பார் என்று கால் போன போக்குல தானே, மனம் போன போக்குல தானே வழி நடந்து வந்தார்.
ஆம்
கரூரை அடைந்தார். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருச்சியிலிருந்து கரூர் வந்துட்டார்.
ஆம்
கரூர் இருந்து வடக்கு இடம் போகுது, இதுல போகலாம்னு அந்த வாங்கல் என்று சொல்லிய வாங்கலாயனுடைய ஆலயம் இருக்கிறது.
ஆமாம்
ஆலயம் தேடி எல்லாம் உன்னுடைய ரசம் ஆளானாகையா அந்த வாங்கலாயனுடைய மத்தியானம் பூசை பண்ணி தழுகு சாதமெல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சது.
ஆமா. சரி. ஆமா.
குருடையா கொண்டு போகும்போது சாப்பாடு முடிஞ்சு போச்சு.
அடடா.
அரடா இங்கேயும் சோறு கிடைக்கலையே அப்படி நின்னும் மாறுகிறாரா அந்த நீதியுள்ளோ.
ஆமா. உன்னுடையார்.
அப்பொழுது ஆதிசெட்டி வளையம், கரூர் அருகாமலே ஆதிசெட்டி வளையம் என்ற ஊரை சேர்ந்த தவிட்டு செட்டியார் தானே தவிடுகளை கொண்டு போய் வித்து விட்டு மனைவி ஆக்கி விடுற புளிச்சோறு சரி மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஆமாம். சரி. ஆம். ஆமா. சரி.
அந்த தண்ணி வாய்க்கால்ல தண்ணி போகுது.
ஆமா.
கை காலெல்லாம் தவிடு மூட்டை ஒரு பக்கம் வச்சுட்டு
சரி.
ஆமாம்.
உருளையாக்கம் இருக்கிற தெரியாதவள் சரி மத்தியான நேரம் சாப்பாடு சாப்பிடலாம்னு தட்டுச்சோத்தை அவுத்து வச்சு சாப்பிட்டார்.
ஆமா.
அப்படியே அவுத்து வச்சு சாப்பிட்டு இருந்தார். இந்த குழையா வந்து பருகு வருகு பார்க்கலாம். அப்படி ஓ போ சோறு திங்கிறவங்க சாப்பிட்றியா கீப்பிட்றியான்னு
சாப்பிட்றீங்களா
வயிற்ற வலிக்கு.
ஐயா? புளி சாப்பாடாட்டு இருக்குதுங்க.
தேவையில்லை, என் பொண்டாட்டி ஆக்கி கொடுத்தது
எனக்கு மதையோ கலசி வச்சுட்டு போயிட்டாங்க
அப்படித்தான் வேணும்.
காக்கியத்துல வந்து ரோஸ்ட் அடிக்குது.
ஐயா.
என்ன?
அங்க வச்ச சாப்பாடு தான் இங்க வந்துடுது.
என்ன புளிச்சாப்பாடுங்களா?
ஆமாப்பா, சாப்பிட்றியா?
ஆத்தா கலருச்சுங்களா?
எங்க ஊர் செட்டியார் அம்மா கிளறி கொடுத்தது. தவிட்டு வியாபாரத்துக்கு போனா நீ மத்தியான நேரம் ஒரு ரூபா கொண்டு விட்டா சாப்பிட்டு நீ வியாபாரத்தை பண்ணிட்டு அப்படியே கொண்டு போயிடுவேன்.
அப்படிங்களா?
ம்,
பூராமே சாப்பிட்டு போடுவீங்களா?
ரொம்ப இருக்குதே, சாப்பிட்றியாப்பா?
ஆமாங்க ஐயா,
உனக்கு வேணா கேளுதியா, பூரா திங்கிறியா ஒன்னா கொஞ்சம் திங்கிறியான்னு.
பசியா இருக்குது, அதுக்கு தான் கேட்டணுங்க ஐயா.
நீ சாப்பிடலையா?
சாப்பிடல, நீங்க சாப்பிடுங்க, மிச்சம் இருந்தா வேணா சாப்பிட்டுக்கிறேன்.
வேண்டாமப்பா, சாப்பாடு வேணும்னு கேட்டுட்டு நீ வேண்டாம், மிச்சம் இருந்தா சாப்பிடணும்னு ஒரு பெருந்தமையா சொல்லிட்டீங்க.
ஏனுங்க
ஆ
இந்தா சாப்பிடுவா, ஆளு கொஞ்சம் சாப்பிடலாம். எனக்கு கொஞ்சம் போது, இதோட போ, நீ அதை சாப்பிட்டுக்க.
சொன்னாங்க ஐயா.
புரிஞ்சுக்கியா?
ஓ, பூரா நிங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டானே.
சொன்னா சரி.
ம் ம் சாப்பாடு ராமநாடு
ஐயா ஏதோ வெந்தயமெல்லாம் வறுத்து நோக்கி போட்டிருப்பீங்களா இருக்குது.
ஓ, இல்லை பொண்டாட்டி போட்ட நானா போட்ட நுணுக்கி போட்டதால எனக்கு தெரியுமா? போதுமா? ஒரு அந்த துணி கொண்டா துணி அலாசி வீடு கொண்டு போகணும், இல்லைன்னா பொண்டாட்டி மாட்டுவா.
போதுங்க ஐயா. துளிங்களா? அப்படிங்களா?
ம் ம் வா, கை கழுவு வா.
சரிங்க ஐயா. கையெல்லாம் கழுவுமானுங்க ஐயா, தொடச்சிட்டுனுங்க.
கழுவுறாங்க கேள இங்கதோட எங்க இந்தியா.
உண்டு வசியார் இதரவன் ஒரு நேரம்
ஊராரசார்
சாப்பிட்டடப்பாரி உன்னுடைய ரசமன்னஞ்சரங்க கொண்டு.
ஐயா தம்பி.
தம்பி, இதை கடிச்சோட்ட கொண்டாந்து நீயும் வாங்கி சாப்பிட்டேன்.
ஐயா
நீ யாரப்பா, எந்த ஊரு?
ஆமாங்க ஐயா. எங்கள் ஊரு பாருங்க, வளநாடுங்க.
ஆ
வளநாட்டிலே கோலாத்தா கவுண்டரும் மகளாத்தா கவுன்சியுடைய மகன் நான்.
ஆ
எனது பேர் தான் குன்னடையான் என்று சொல்வார்கள்.
கவன்ற பையனா நீக்கு?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் இங்க எங்க போனப்பா?
ஐயா கோயிலுக்கு வரலீங்கள்.
கோயிலுக்கு வந்தையாக்க? ஆ
எங்கள் அஞ்சு ஐயனும் அம்மாளும் தான் நான் சின்ன வயதாக இருக்கும் போதே என்னை விட்டு விட்டு மாண்டு முடிஞ்சு விட்டார்கள்.
ஓ
ஆம்
பங்கும் பங்காளிகளால் தானே
ஆ
வைத்து சோத்துக்கே போல் ஒரு பெரியவர் வந்துதான் காப்பாத்தி கூட்டிக் கொண்டு வந்து.
வா.
ஆமாங்க ஐயா.
அடாடாடாடா,
அப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சுட்டு போன இரு வாரம் சோறு வாங்கிட்டு வாரம்னு போனவீரே வள்ளிங்க ஐயா.
எங்க போனாரு?
அவரை தாவிடுத்து இது வரைக்கும் வந்துட்டோம் பாத்துக்குங்க.
என்னப்பா, ஸ்ரீரங்கம் எங்க இருக்குது? கரூர் அருகாமலை வாங்கலாயம்மன், வாங்கல் இருக்கிற வாங்கலாயம்மனை ஆலயம்
ஆ
ஆ
தேடி வந்திருக்கிறாய்.
ஆமாங்க
ஆமா
ஆனா காராள செல்வம் கேராள புத்திரத்திலே வந்து பொன்மேலி குடையவன் அல்லவா?
ஆ
ஆமாங்க ஐயா.
இப்ப எங்க போறவன்?
எங்க போவதுன்னு தெரியலீங்களா ஐயா. எனக்குத்தானே நானத்துக்கு வாரக்காரியே அது வேளம் காராரியே வடக்கதக்கல் மாறாரியே வாரா வேளங்களா.
ஆ ஆமாம் ஆமாம் காடறியே
எனக்கு அண்ணன் மேலாரும் இல்லை, யாராரி பாலாரும் இல்லை, நான் மிக்க மேலாரும் இல்லை நின்னாலையோ
ஆ ஆ யாரும் இல்லை.
எங்க போறதுன்னு தெரியலையே ஐயா.
அப்பா காராள கவனருடைய வகுத்த பிறந்துதானே பங்கும் பங்காளிகளுடைய இந்த குடும்ப வழத்தை முடுக்கிட்டாங்க.
ஐயா
நீ பங்காளி வீட்டுக்கு போக வேண்டாம், எங்க வீட்டுக்கு வந்துடுறியா?
ஆமாங்கள் ஐயா. ஐயா உங்க வீட்டுக்குங்களா?
எங்க வீட்டுல குழந்தைகளை குழந்தை செட்டி யாராம நேரம் கழுவி அழுதுகிட்டே இருக்கிறான்.
அப்படிங்களா? குழந்தையாட்டு நினைச்சு எனக்கு எடுத்துட்டு சொல்லுங்க செட்டியார் அம்மான.
இன்னும் எடுத்தா வண்டி செட்டில் தான் போடணும், அவ்வளவுதான்.
ஏனுங்க ஐயா?
செட்டியார் அம்மா சின்ன பிள்ளையா இருப்பான்.
சின்ன பிள்ளையா பாப்பாலாத்துங்களா? சரி சரிங்க ஐயா.
பாரியா
என்ன சோறு போட்டா வரணுங்க ஐயா.
சோறுக்கா பஞ்சா சோறு நானாச்சும் போடுறேன்பா.
எனக்கு இருக்கும் நிலைமையில் செய்த அளவிலே தாங்க ஐயா. எனக்கு வயிற்றுக்கு சோறு இருந்தா போதும், சின்ன சின்ன வேலை சொல்றதையெல்லாம் செய்வனுங்க ஐயா.
அப்படியே வாப்பா போறாமன்னு அந்த குணயாத்திரமா கூட்டிக் கொண்டுதானே வாங்கல்லை விட்டுத்தானே ஆதிசெட்டி வளையம் தேடி என்னவனவாரார் என்ன
ஆமா. அடடா. ஆம். சரி. வேலையில
தன்ன நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்ன நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா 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 கட்டா கட்டழகி நானே நானே நன்னா குங்கும போட்டழகிய
தன்னானே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னானே நன்னே நானே நன்னே நானே நன்னா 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 கட்டா கட்டழகி தனம் தானே நானே நன்னே குங்கும பொட்டழகி
வனமா வனங்காடந்து வாராரையா குன்னோடையார் வனமா வனங்காடந்து வாராரையா குன்னோடையார் செட்டியர முன்னாடத்தி கட்டா கட்டழகி வராரே போடுது குங்கும போட்டழகியா.
வனமா வானங்காரந்து வாராரா குன்னுடையார் வனமா வானங்காரந்து வாராரா குன்னுடையா செட்டியார் முன்னாடக்கா கட்டா கட்டழகி அங்க குன்னுடையார் விருந்தோடன் குங்கும பொட்டழகி.
ஒத்தையடி பாராயிலே ஒருவர் பின்னோருவராக ஒத்தையடி பாராயிலே ஒருவர் பின்னோருவராக ஓட்டம் பாரு நாடைய கட்டா கட்டழகி ஒருவர் பின்னோருவராக குங்கும போட்டழகியா.
ஆமா ஆமா. ஒத்தை அடிப்பாதையிலே ஒருவர் பின் ஒருவாராக ஒத்தை அடிப்பாதையிலே ஒருவர் பின் ஒருவாராக ஒழுங்காவாளினார் கட்டா கட்டழகி அங்க ஒழுங்காவாளினார் குங்கும பொட்டழகி.
அப்படி செட்டியார் இல்லத்தை தேடி ஆதிசெட்டி வளையம் வந்தார். அப்பா உடையா தர்ம இங்கே நான் போய் அம்மா செட்டியார் அம்மா கூப்பிடுறேன்.
ஐயா இங்கேயா நிக்கிறதுங்களா?
இங்க நெல்லு வாரேன், எது கேட்டுதான் உள்ள கூட்டிகிட்டு போகணும். திடீர்னு கூட்டிகிட்டு வந்துட்டா எங்கேயா போறோம்னு என்ன கூட்டிகிட்டு வந்தேன்னா வம்பு.
நான் இங்கேயா நிக்கிறேங்க ஐயா. அம்மாட்ட சொல்லுங்க.
அம்மா கிட்ட சொல்லுவோம்.
அம்மனியா அம்மனியோ
வாங்க.
என்ன பண்ற?
அண்ணாடு மன்றத்தை பண்ணிட்டு இருக்கிறேன்.
தவிட்டு வியாபாரத்தை போனா வித்துடுது.
விற்கிறியா?
கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் மிச்சமாச்சு.
ஆ
2 மூட்டை வித்துட்டேன்.
ஆமா.
அப்புறம் நம்மளுக்கு ஒரு பையன் ஒன்று கிடைச்சிடுது.
பையனா?
ஏ
எத்த சாடு?
அது பெரிய பையன் தான், குழந்தை இல்லை.
பெருசா? குழந்தைங்களா?
பெருசாக்கிற வாயை திறந்துட்டு பெருசாண்டு.
மூட்டை
நம்ம வீட்டுல குழந்தையில குழந்தை நடந்துட்டு இருக்கிறீங்கல்ல, கவண்டர் பையன் ஒன்று கிடைச்சிருக்குது.
ஆ
காலு பார்த்தா அப்படி போனாங்காலு, கையை முடவன் கையை,
சரி, நல்லா இல்லை.
உண்மை இல்லை.
இவனை எல்லாம் விளக்கு வாங்கினா வீட்டுல வேலை செய்யும்.
வியாபாரம் களவு தெரியாது, வேலை களவு தெரியாது.
ஆ இன்னும் என்ன வேலை செய்யும்?
வீட்டு வேலை செய்வதற்கு பையன் ஒன்று பாரு,
ஆ எத்த சோறுன்னு கேட்டேன்.
வெளியே நிற்கிற கூப்பிட்டா.
நம் நல்ல பையன் இருந்தால் கூட்டிட்டு வாங்க.
ஆனா நம்மள குழந்தைகளையும் நடந்துட்டு இருக்கிறேன். ஏதோ இருக்க வரைக்கும் அந்த பையன் மத யோகம் நம்மளுக்கெல்லாம் கிடைச்சிடாதா?
குழந்தை இல்லை. என்ன எப்படி கிடைக்கும்?
குழந்தை
மந்தாரமா இருக்குது. அவன் வந்தா எப்படி கிடைக்கும்?
வந்தாலும் வந்துரு.
யோகமா?
ம் ம்
யோகம் வந்து பிறக்குமா? ம் சரி, அப்படின்னு கூட்டிட்டு வாங்க.
அப்பா சொல்றையா வா, அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, வா வர சொல்லிட்டாங்க.
ஐயா அம்மா வர சொல்லிட்டாங்களா?
சொல்லி ஆகுது.
இன்ன வரைக்கும் என்னங்க ஐயா அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
என்னதான் பேசுனேன், குழந்தை கிடைக்கிற பத்தி பேசுனா
சரி சரிங்க ஐயா.
கை பண்ணலாமட்டான். ஓ
அம்மா அம்மா அம்மா
இது அங்கேயே நின்று சாமி, அங்கேயே நின்று சாமி.
குன்னுடையானுங்க,
அந்த கூடையத்தான் இருக்கிற.
குன்னுடையானுங்க.
ஏப்பா கால் இருக்குதா?
ஏனுங்கம்மா இருக்குதுங்க.
என்ன மேற்குலாய் தரம் கட்டையாட்டு கட்டிட்டு வந்திருக்கிற?
அது காலு கொஞ்சம் வளைஞ்சிடுதுங்கம்மா.
எத்தனால?
அது நான் பிறந்ததே அப்படிங்க.
ஓஹோ, சரி சரி சரி. வயிறு தப்பறதுக்கு சோறு நல்லா தின்ன எங்கேச்சு?
ஆமாங்க, புளிச்சோறு புளிச்சோறு சாப்பிட்டுனுங்க.
சரி சரி. மூஞ்சியும் தலையும் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
ஏனுங்கம்மா சோறு ஆக்கிட்டீங்களா?
ஓ சோத்து பேய் குடிக்க மாட்டேங்குதுங்க. என்ன வந்து சோறு சோறு நிக்கிற?
அட கவுண்டர் பையன், நம்ம பையன் கவுண்டர் பையன், கோலத்தாக்கனுடைய மகன் குண யாத்திரை ஒரே பையன் பங்கும் பங்கையில அடிச்சு முடுக்கிட்டாங்க.
ஆ
திக்கத்தை தாயத்தை உழந்து திக்கத்திரிக்க சொல்லித்தானே வாங்கல்ல வாங்கலாயமான ஆலயத்தில் நான் சாப்பிட்டு இருக்கிற பக்கம் பார்த்தா கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ ஏப்பா என்ன வேலை செய்வியோ?
என்னங்கம்மா வேலை ஆட்டுக்குட்டியெல்லாம் குறுக்காட்டு போனுங்கம்மா.
ஆடு மேய்ச்சியா?
ம் ஆடு மேப்ப உட்காந்துருக்கேன்.
அப்புறம்
உங்களுக்கு ஏதாவது வேலை செய்யணும்னாலும் செஞ்சு கொடுப்பேன்.
எனக்கு ஒன்றும் நீ செய்ய வேண்டாம். எனக்கு என்ன எண்ணெய் தேய்ச்சி விட்டு தலை செய்ய விட்டு பேனை பொறிக்கி விடுற.
எனக்கு ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஆடு மேப்ப.
ஆடெல்லாம் மேப்ப, மாடு மேப்ப, பாலெல்லாம் கறந்து போடுவனுங்க.
எப்படா போடுவேன்?
வர வேண்டியது இல்லைங்க அம்மா, இப்படியே நின்று கறந்து போடுவேன்.
மிஷின் கிசின் வச்சிருக்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இப்படியே நின்னுக்கு நின்றுட்டே கறந்து போடுவேன்.
ஆமா, மாட்டு வளர்த்துட்டே இருக்கிற மடி அளவுக்கு அப்படின்னு வீசிடுவேன்.
ஆமாங்க. ம், எத்தனை இருந்தாலும் கறந்து போடுவனுங்கோ.
கறந்தாலும் கறப்ப கறக்காட்டிங்க. ரொம்ப பார்த்தா கறக்கிற ஆள்கிட்ட ஊர் ஊரா. சரி, ஏனுங்க நல்ல வேலை.
சாப்பாடு பண்ணுங்க அம்மா, சாப்பாடு சாப்பிடணுங்க ஐயா.
ஆ, அது வேணும் முதல்ல.
ஆ
கஞ்சி அம்மாவை ஏதாவது பண்ண சொல்லுங்க.
அம்மணி சீக்கிரம் சாப்பாடு பண்ணி கொடு, சாப்பிட்டு.
என்ன இருந்தாலும் முதல்ல வந்த பையனுக்காக நாம் சாப்பாடு பண்ணி போடலாம்னு அந்த ஆதிசெட்டி வளர்த்த செட்டியார் அம்மா பார்த்து அந்த பையனுக்குத்தானே அடடா இன்னைக்கு ஏழோ நல்லா ஏழோ கறி கழுவி கறி கழுவி
ஆ அடடா. ஆ
ஆமா ஆமா, கறி கழுவி கறி கழுவி
இளநீராலே
அவனுக்கு ஏனல்லோ ஏனோ கறி கழுவி கறி கழுவி இளநீரா இளநீரா உழைவாத்தா உழைவாத்தா.
தெய்வமே.
ஆமா ஆமா, கறி கழுவி கறி கழுவி அவனுக்கு பாடலோ பாடகரி கழுவி கறி கழுவி பன்னீராலே பன்னீராலே உழைவாத்தா உழைவாத்தா.
ஏழங்காரி கழுவி இளநீராளோளவாத்து அழகாரி கழுவி பன்னீராலே
அடடா, ஆமா, உழைவாத்தாம்.
ஆக்கி இறக்கி வச்சா அயலோட மணக்கா பொங்கி இறக்கி வச்சா போற சம்புவே.
ஆமா, தண்ணீரம்மா.
ஏ சாமி,
பாப்பா
சாமி பேர் என்னங்க?
குருடையா குருடையா,
உன்னுடையா
உன்னுடையானுங்க
போய் கைகாலெல்லாம் கழுவிட்டு வா.
கையை கழுவிட்டு வா போ.
இல்லை கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
ஆ
சரிங்கம்மா என்ன சொல்லி எங்க குருடையா சாமியானவர் தானே, எங்க குருடையா சாமி அந்த தண்ணீர் சாப்பிடுவியானது வந்து
ஆமாம் ஆ ஆமாம்.
கைகால் காலிவியல்லோ அம்மா கழுவியெல்லாம் என்னடா கட்டாளாக குன்னோரையா குன்னோரையா.
கழுவியல்லோ கண்ணே கழுவியல்லோ அம்மா கைகால் கழுவியல்லோ கண்ணே கழுவியல்லோ அங்க கட்டழக குன்னுடைய குன்னுடைய
ஆமா ஆமா அடடடடா அந்த மூஞ்சி முகம் சுத்தம் பண்ணியா அம்மா சுத்தம் பண்ணியா
சுத்தமணி சுவாமி சுத்தமணி
வராரே குன்னோரையா குன்னோரையா.
மூஞ்சி முகம் சுத்தம் பண்ணி கண்ணே சுத்தம் பண்ணி அங்கே வர குன்னுடைய குன்னுடைய.
ஆமா ஆமா தருமம் கைகால் முகமெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு அப்பத்தான் செட்டியார் இல்லத்துக்குள்ளே வந்தார்.
ஆம் ஆமாம்.
பாக்கோர் அப்படி என்று சொல்லித்தானே தருமறை கோர வச்சு அகல நல்லா ஆகும் அகலோ ஏழவி அருமறைக்கே சாமி அள்ளி மிகவும் அள்ளி மிகோ நீராடித்து நீராடித்து
ஆமா இன்னைக்கு அகலாதெல்லாம் அகலோ இலைவோ ஒட்டி இலைவோ அள்ளி மிகோ அள்ளி மிகோ நல்ல நீர்தோ இது நீர்தோ
சாதோ மாறி மாறி பரிமாறி
ஆமா பரிமா ஹரி பரிமாறி
கொத்து நல்லா கொத்து பருப்பு வச்சு பருப்பு வச்சு
சாதாரெல்லாம் சாதோ மாரிமா ஹரி பரிமாறி
சாமி வருமறைக்கு
சாப்பிடுமா
ஆமா
சாப்பிடப்பா தருமா தருமாறுன்னா
அப்பா சாப்பிடப்பா என்று சொல்லி என்று சொல்லி
ஆமாமா என்று சொல்லி என்று சொல்லி
சந்தோஷம் சந்தோஷம் பூரா பூரா
நீக்கி சாப்பிடு சாப்பிடப்பா தருமா தருமாறு
தருமாறுன்னு தருமாறுன்னு
சந்தோஷம் சந்தோஷம் பூரா ரஜபூரா ரஞ்சார்.
சாப்பிடப்பா என்று சொல்லி சந்தோஷம்
ஆமா பூரா ரஞ்சார்.
அப்பா என்று சொல்லி.